காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் கல்லறை திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் புனித பிரான்சிஸ் அசிசியார் ஆலயம் பொதுமக்கள் கல்லறைக்கு சென்று முன்னோர்களுக்கு இனிப்பு, கார பழ வகைகள் மற்றும் கல்லறை மீது பூக்கள் தூவி, மாலை போட்டு, மெழுகுவர்த்தி ஏற்றி முன்னோர்களை வணங்கி ஜபம் செய்தனர். அதன் பின்பு கல்லறை மீது புனித நீரானது தெளிக்கப்பட்டது. ஏராளமான பொதுமக்கள் இந்த கல்லறை திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதன் பின்பு ஆலயத்தில் கல்லறை திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு திருப்பலி பூஜை நடைபெற்றது. சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் மித்தேஷ், செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.